ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அதுதான் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி இமாம் இப்னு அப்துல் பர் 368வது ஹிஜ்ரியில இவர் வாழ்ந்தவர். அவர் எழுதுறார் அல் இஸ்தியாபுங்கிற அந்த நூல்ல 3வது வால்யூம்ல 213ஆம் பக்கத்துல எழுதுறார். சொல்றார், இமாம் இப்னு அபு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், முஸ்லிம்கள் மூன்று கூட்டமாக பிரிந்தார்கள். அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் முஸ்லிம்கள் என்ன பண்ணிட்டாங்க, மூன்று கூட்டமாக பிரிஞ்சிட்டாங்க சொல்லிட்டு சொல்றாங்க. மார்க்கப்பட்டுள்ளவர்கள் அலியை நேசிப்பவர்களாகவும், மார்க்கப்பட்டிருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, அலி ரலியல்லாஹுடைய சப்போர்ட்டர்களாக மாறினாங்க. உலகப்பட்டுள்ளவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிப்பவர்களாகவும். இப்போ துனியாவோட அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தூக்கி பிடிச்சா என்ன கிடைக்கும்? அதுதான் காட்டுறாரு, காமி சொல்றாங்க, உலகப்பட்டுள்ளவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிப்பவர்களாகவும் முட்டாள்கள் ஹவாரிஜ்களாகவும் இருந்தார்கள். இந்த மூன்று குரூப் உம்மத்துல எப்பயுமே இருக்கும். அது அப்ப இருந்து பிரிஞ்சாங்க, அது அப்படியே மெயின்டைன் ஆயிட்டே வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுலயே இன்னொரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லிடணும். யாருமே பேசல இவன் எடுத்து பேசுறான், யாருமே பேசல இவன் எடுத்து பேசுறான், இதுதானே ஒப்பாரி வைக்கிறாங்க. யாருமே பேசல, ஊரே பேசுது, நானும் பேசுறேன். இப்படி நான் மட்டும் இல்ல, உலகமே பேசுது, எல்லா இமாம்களும் பேசுனாங்க, நானும் பேசுறேன். அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா எகிப்துடைய ஒரு பிரபலமான அறிஞர் mohammed ரஷீத் ரிசா, mohammed ரஷீத் ரிசாங்கிற ஒரு எகிப்துல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர், 1935களில் இருந்தவர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் quran தப்சீர் ஒன்று எழுதுறார், அல் மினாருங்கிற தப்சீர் அல் மினார் அப்படிங்கிற ஒரு புக் எழுதுறார். அதுல வந்து 11வது வால்யூம்ல 222ஆம் பக்கத்துல ஒரு சம்பவத்தை சொல்றாரு. ஜெர்மனி அறிஞர் ஒருத்தர், ஜெர்மனிலிருந்து சில பேர் வந்திருக்காங்க, எகிப்துக்கு வந்திருக்காங்க.
எகிப்துக்கு வந்து அங்கே ஒரு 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 சபை ஒன்று நடக்குது. அதில் அப்படியே பேசிட்டு இருக்காங்க. ஜெர்மனி அறிஞர்கள் சிலர் பேரும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்றார், ஜெர்மனியின் சில பெரியவர்களும் உஸ்மானிய கிலாஃபத்தின் பிரமுகர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது மக்காவின் சில பிரமுகர்களும் உடன் இருந்தார்கள். அப்போது அந்த ஜெர்மன் அறிஞர் கூறினார், நாங்கள் ஜெர்மனியின் தலைநகர் பெர்லினில் முக்கியமான அந்த ஒரு சதுக்கம் பேரை சொல்றார், முக்கியமான ஒரு சதுக்கம், அது மெயினான ஒரு ஏரியான்னு வச்சுங்க, அந்த இடத்துல சொல்ற மெரினாலோ சிறை வைக்கிற மாதிரின்னு வச்சுங்களேன். அப்புறம் சொல்றாரு அந்த சதுக்கத்தில் முஆவியா பின் அபு சுஃபியானுக்கு சிலை வைக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறினார். அவர் சொல்றார் அந்த ஜெர்மன் அறிஞர், இவருக்கு நாங்கள் சிலை வைக்கணும், அதுவும் அந்த இடத்துல மெயினாக எங்கள் நாட்டுடைய அந்த முக்கியமான அந்த இடத்துல நாங்கள் இவருக்கு சிலை வச்சிருக்கணும் அப்படிங்கிறார். அப்போ இவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், நாங்கள் ஏன் என்று கேட்டோம். முஸ்லீம்கள் என்னப்பா அது, இவருக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிறாங்க. என்ன அவர் என்ன அவ்வளோ இம்பார்ட்டன்டான ஆள்? அவர் சொல்றார், இவர் தான் இஸ்லாத்தின் கிலாஃபத் சென்று கொண்டிருந்த திசையை ஜனநாயகத்தில் இருந்து மாற்றி இனவெறியின் பக்கம் திருப்பினார். நல்லா போயிட்டு இருந்த வண்டி இந்த பக்கம் திருப்பி விட்டாரு. இஸ்லாமுங்கிறது ஜனநாயகம் கரெக்டாக நான் சொன்னல, இன்னைக்கு இருக்கிற ஜனநாயகம் தான் ரசூல்லா கொண்டு வந்த கிலாஃபத்து. இன்னைக்கு வந்து இந்த வஹாபி உலமாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கோவம் தான் வருது. சொல்றாங்கல்ல, கிலாஃபத்துன்னு என்ன குண்டு வைக்க போறீங்க, குண்டு வச்சா என்னடா கிலாஃபத் வரும்? அப்ப நீ தான் நம்புற கிலாஃபத் வைக்கிறதுக்கு ஒரே வழி குண்டு வைப்பது, நீ தானே சொல்லிட்டு இருக்கிற. மீடியா இஸ்லாத்தை அசிங்கப்படுத்த நீ பண்றியா? எப்போ பாருங்க வன்முறை தூண்டுற. கிலாஃபத் பேசினா வன்முறையா? கிலாஃபத்துல எங்க வன்முறை இருக்கு? எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்னு கேட்கறேன். மக்கள் மனசுல மாற்றத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணி மக்கள் உள்ளங்களை ஈர்த்து மக்கள் மூலமா மக்களாட்சியை ஏற்படுத்தும். அப்ப மக்களை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வர முடியாதா கிலாஃபத்தை? நீங்க உங்களுக்கு இஸ்லாமிய ஆட்சினா என்னன்னு தெரியாது, அதுல என்ன மாற்று மதத்தவர்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கோயில்கள் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அடிச்சு உடைப்பாங்க, இந்த தாலிபான்கள் கொண்டு வந்தாங்களா அதான் இஸ்லாமிய ஆட்சி. அப்படி காமிச்சு காமிச்சு திருப்பி இது பண்றாங்க. இவர் என்ன பேசுறாரு பாருங்க, ஜனநாயகம்ங்கிறார். ஏன்னா வெள்ளக்காரன் சாதாரண ஆள் கிடையாது, நம்மளோட எவ்வளவு அட்வான்ஸா இருக்கான், அவனுக்கு டெக்னாலஜி, அவனுக்கு சரியான புத்தி. அவன் சொல்றான், ஜனநாயகத்தில் இருந்து மாற்றி இனவெறியின் பக்கம் திருப்பினார், இல்லை என்றால் இஸ்லாம் முழு உலகிற்கும் பரவி இருக்கும். அந்த இஸ்லாம் இவர் மட்டும் கை வைக்காம இருந்திருந்தார்னா, உஸ்மான் கொலை பண்ண உடனே அலி அவனு போஸ்டிங்ல வந்து கரெக்டா அவருக்கு பையத் செஞ்சு அப்படியே விட்டுருந்தாங்கன்னா முழு உலகம் இஸ்லாம் பரவி இருக்கும். வெள்ளை இனமான நாங்கள் அரபு முஸ்லீம்களா மாறி இருப்போம். உங்களுக்கு கீழே நாங்கள் இனி உட்காந்துட்டு இருந்திருப்போம், வேற வழி இல்லை. எவன் போவான்? அது மன்னராட்சியா மாற போய் தான் என்ன ஆகி போச்சு, எல்லாமே இன்னைக்கு ஒன்னாகி போச்சு. இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் அரசியல்வாதியா மாறிட்டாங்க. இன்னைக்கு திமுக ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், இன்னைக்கு muslim ஒரு அரசியல்வாதி இருக்கார். ரெண்டு பேரும் என்ன வித்தியாசம்? இவங்களும் பாத்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கும்போது இப்போ தேமுதிக பாருங்க, ஜெயலலிதா தூக்கி பிடிச்சி பேசுவோம், சீட்டு தரலன்னா வெளியே வந்து காரி பேசுவோம். இப்போ ஜவாஹர்லாவுடைய ஒரு ஸ்பீச் ஒன்று போட்டிருந்தாங்க, அவர் என்ன பேசுறாரு, டிஎம்கே தாக்கி பேசுனது இருக்கு, சப்போர்ட் பண்ணி பேசுனது இருக்கு. இப்போ எதை பார்ப்பீங்க? இப்போ அதே அரசியல்வாதிகளுடைய பண்பு இங்க இருக்கு. அப்போ மாற்று அரசியலில் muslim கூப்பிடுவானா? ஆனா டிஃப்ரெண்ட் காட்டுற மாதிரி இருந்த ஒரே அரசியல் எது? கிலாஃபத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த கிலாஃபத்தை அதை மாத்திட்டு இந்த கன்வெர்ட் பண்ணி மன்னராட்சியை கொடுத்தாரு. எங்க வேலை ஈஸியா போச்சு. இன்னைக்கு நாங்க என்ஜாய் பண்றோம், நீங்க கீழே இருக்கீங்க. இவருக்கு நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம், இவருக்கு நாங்க செலவச்சு இவருக்கு கண்ணியப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அந்த அளவுக்கு இவர் பெரிய எங்களுக்கு வேலை செஞ்சிருக்காருங்கிற. அப்ப அந்த அளவுக்கு அப்ப புரிஞ்சுங்க யாருன்ட்டு. அப்ப இன்னைக்கும் நான் சொன்னேன் இல்லைங்க, இன்னைக்கு நமக்கு அடி உழுவுதுன்னா அதுக்கு மறைமுகமா ஒரு காரணம் யாரு? இன்னைக்கு வந்து ரோஹிங்கால விரட்டப்படுறீங்களா, காஷ்மீர்ல அடிக்க போறீங்களா, உங்களை அங்க துரத்துறாங்களா, இங்க துரத்துறாங்களா, எல்லாத்துக்கும் காரணம் இவங்க உஸ்மான் கொலை பழி வாங்க போய் தான். அவர் மட்டும் பழி வாங்காம இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, பழி வாங்கின உஸ்மான் வாங்கின அதான் இது சொல்லுவாங்க, இந்த மூக்கில் ஈ உட்காந்துருச்சுன்னு சொல்லி பாறாங்கலை தூக்கி போட்டோம்னா ஈயும் செத்துரும், என்ன அது ஆளும் செத்துரும். அந்த மாதிரி இன்னைக்கு சமுதாயமும் போச்சு, எல்லாமே போச்சு. அந்த மாதிரி கொண்டு போய் இன்னைக்கு வந்து விட்டுட்டாங்க. அதுதான் வந்து அவர் கொண்டு வர்றார். இதிலே வந்து இன்னொரு முக்கியமான கமெண்ட், அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே அல்லாம வஹீது ஜமான் இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த இது muslim ல 6409வது ஹதீஸ் muslim ல அந்த ஹதீஸ் கொண்டு வந்துட்டு அதுக்கு கீழே அவர் எழுதுறாரு. அதாவது இவர் வந்து இந்த வஹி எழுதக்கூடிய அந்த பதவியெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அதெல்லாம் எழுதும்போது சொல்றாரு, இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளங்கள் ஈர்க்கப்படட்டும் என்று இந்த வேலையை கொடுத்தாங்க. யாருக்கு ஒக்குன்னு போயிடுவாங்கிறதுக்காக போனா போதும் இந்த வேலையை கொடுத்தாங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இஸ்லாத்தை அபு சுஃபியான் ஏற்பதற்கு முன் காலமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சண்டை போட்டுக் கொண்டே இருந்தார். பிறகு muslim ஆனார். இப்படித்தான் வஹஷியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அபு சுஃபியானின் குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினருடன் பகைமையிலேயே இருந்தார்கள். அவங்களுக்கு அந்த வெஞ்சன்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. யார் பேசுறா? அஹ்லே ஹதீஸ் உலமா பேசுறாங்க, நான் பேசல. அஹ்லே ஹதீஸ் அல்லாம வஹீது ஜமானு muslim 6409வது ஹதீஸ் எழுதி அது இது ஷரா எழுதும்போது இது தமிழில் மொழிபெயர்த்து உங்களுக்கு தரமாட்டாங்க, கொடுத்தாலும் இதை கட் பண்ணிடுவாங்க தேவையில்லைன்ட்டு. எல்லாமே கட்டிங் பேஸ்டிங் பார்த்து இருக்கிற சும்மா ஒரு அங்கே புகழ்ந்து இருக்கிறதெல்லாம் வரும் சொல்லிட்டு எழுதுறாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, அப்பா அவங்களோட அப்பா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சண்டை போட்டுக்கொண்டே ஏராளமான முஸ்லிம்களை கொன்று குவித்தார். யாரு? அபு சுஃபியான். அவரின் மகனான முஆவியா அமீருல் மூமினின் உண்மையான கலீஃபா, ALLAH வின் சிங்கம் பட்டம் பாருங்க, அலி எவ்வளவு கொடுக்குறாரு. அவர் வந்து அவரோட மகனான முஆவியா அவ்வளவுதான். இவர் அமீருல் மூமினின் உண்மையான கலீஃபா, ALLAH வின் சிங்கம் அலி அவர்களுடன் போரிட்டார். சிஃபின் யுத்தத்தில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொலை செய்தார். இப்ப அந்த கொலை பலி அவர் மேல இருக்கு சொல்லி சொல்றார். அவரது மகன் யசீதோ அனைத்து எல்லைகளையும் கடந்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விஷம் கொடுத்து கொன்றான். ஹசன் ரலியல்லாஹு விஷம் கொடுத்தது இவன் தாங்கிறார். ஹுசைன் அவர்களை கொடுமைப்படுத்தி கொன்றார். இதை எழுதுவதற்கு எனது பேனா நடுங்குகிறது. அதற்கு பின் வந்த அனைத்து உமையாக்களும் உமர் பின் அப்துல் அசீஸை தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரை கடுமையான பகைவர்களாகவே எடுத்துக்கொண்டார்கள். இவர்கள் அனைவரும் உலக ஆசையின் காரணமாக தங்களின் மறுமையை நாசமாக்கி கொண்டார்கள். ஃபத்வா கொடுக்குறாங்க. அடுத்து சொல்றார் பீர் மெஹர் அலி, அவர் ஒரு முக்கியமான இமாம். அவரும் எழுதுறாரு தஸ்பீஹாத்தே ஷியாவ சுன்னி, அதாவது ஷியாவுக்கும் சுன்னிக்கும் மத்தியில் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புத்தகம்னு எழுதுறாரு. எழுதிட்டு சொல்றாரு, சமீப காலமாக ஒரு புதிய வழக்கம் உருவாகி உள்ளது. புதுசா ஒரு கேரக்டர், அதாவது அந்த வஹாபி மூவ்மெண்ட் கிலாஃபத் விழுந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிஸ்மில்லா பண்ணி விடுறாங்க. இந்த பனு உமையாக்களை வந்து சூப்பர் ஹீரோக்களை காட்டுறாங்க. காட்டிட்டு, ஏன்னா மன்னராட்சி இப்போ வந்து உட்காந்துருக்குல்ல, கிலாஃபத்தை ரீப்ளேஸ் பண்ணிட்டு கலிஃபாவை வந்து துரோகம் பண்ணி பிரிட்டிஷோட சேர்ந்து ஹரமை கைப்பற்றி முஸ்லீம்களுடைய ரத்தத்தை ஓட்டி கைப்பற்றி பாலஸ்தீனை பிடிங்கி அவங்க கையில கொடுத்து இன்னைக்கு பாலஸ்தீன் இஸ்ரேல் நம்ம தலையில ஏறி உட்காந்து நசுங்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை வந்து ஆலிம்கள் வழியா தூண்டி விடுறாங்க, நீங்க இப்படி பேசுங்கன்ட்டு. சமீப காலமாக ஒரு புதிய வழக்கம் உருவாகியுள்ளது. ஷியாக்களை எதிர்க்கிறோம் என்ற பெயரில் அஹ்லு சுன்னத் என்று தங்களை நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அஹ்ல பைத்தை வெறுப்பது கட்டாயமாகவும் பனு உமையாக்களை நேசிப்பது கட்டாயமாக்கப்படுகிறது. அஹ்ல பைத்தை வெறுக்கணும், அலி பத்தி ஒரு சிறப்பு போட்டால் நம்ம கோவம் வரணும், உமர் யாரு ஹசன் ஹுசைனை பத்தி பேசினா நம்ம கோவம் வரணும், அந்த மாதிரி பண்றாங்க, வேணும்னே ஒரு கட்டமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. மாறாக அஹ்லு சுன்னா எப்பொழுதுமே இந்த வழிகேட்டில் விழுந்ததே கிடையாது.
ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலியை வெறுக்கக்கூடிய இந்த வழிகேட்டில் விழுந்தது கிடையாது. மேலும் அவர்களுடைய அகீதாக்களில் ஃபர்லுகளில் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தாரையும் தோழர்களையும் நேசிப்பது கட்டாயமாக ஆக்கப்பட்டுள்ளது. சஹாபாக்களையும் ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலியும் நேசிப்பது கட்டாயம் அப்படிங்கிறாங்க. இந்த புது வழக்கமானது எதனால் உண்டானது என்றால், நமது நவீன உலமாக்கள் ஷியாக்களுக்கு பாடம் நடத்துவதிலேயே குறியாக இருந்து அதையே பெரிதாக நினைத்து நபியின் குடும்பத்தார்கள் பற்றிய சிறப்புகளை பேசுவதையே கைவிட்டு விட்டார்கள். அந்த குறையை நீக்கி நடுநிலையாக நடக்கவே நான் இந்த புத்தகத்தை எழுதுகிறேன். இவங்க ஷியாக்களை கிளாஸ் எடுத்துட்டே இவங்க இங்க இருந்து வண்டி போட்டுட்டு, அதான் உங்க வண்டியில் சைடு ஸ்டாண்டு போட்டிருக்குன்ட்டு இவர் சென்டர் ஸ்டாண்டு போட்டு ஓட்டிட்டு இருக்காரு. என்ன அதான் சொல்றேன், உங்க வண்டி சைடு ஸ்டாண்ட் போட்டிருக்கு, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க பாருங்க, ராங் சைடுல இறங்கி போயிட்டு இருக்கீங்க, உங்க வண்டி வீல் கலந்து ஓடிட்டு இருக்குது, அங்க நீங்க வண்டி உங்களுக்கு உங்க பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, இவர் அங்க காமிச்சிட்டு இருக்கிற சிக்னல். அந்த மாதிரி அவர் சொல்றாரு, இப்படி வந்து நீங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா தஸ்பீஹாத்தே ஷியா வசுனி. இவர் பீர், இவரெல்லாம் பெரிய ஆட்கள், சாதாரண பீர் மெஹர் அலிங்கிறவங்க. இதெல்லாம் நீங்க விக்கிபீடியால ஒவ்வொரு பேரும் அடிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் வரலாறு இருக்கும். அவங்க அவங்கள அவங்கவுங்க இமாம்கள்னு சொல்லி தூக்கி தலையில வச்சு கொண்டாடக்கூடிய இமாம்கள் இவங்கெல்லாம். அதே மாதிரி அலி பின் ஜோத் அப்படிங்கிற ஒரு முஹத்திஸ், இவர் ஹிஜ்ரி 317 வாழ்ந்தவர், அந்த ஆரம்ப காலத்துல வாழ்ந்த ஆளு. முஸ்னது அலி இப்னு ஜோத் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, ஹதீஸ் கிதாப். முஸ்னத் அஹமது இருக்குல்ல, முஸ்னத் அஹமது, முஸ்னத் அப்துல் ரசாக்ன்ட்டு, அது மாதிரி முஸ்னத் அலி இப்னு ஜோத் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. அது வந்து அவருடைய ஒரு கமெண்ட் வந்து இப்னு ஹஜர் வந்து அவங்க எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, தஹசீபு தஹசீப்ல 7வது வால்யூம்ல 257வது பக்கத்துல இவரின் கருத்தை வந்து எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, அந்த இமாம் சொல்றாரு, அலி பின் ஜோத், முஆவியா ரலியல்லாஹு அவர்களை ALLAH நரகத்தில் வேதனை செய்தால் அது எனக்கு வருத்தத்தை தராது. அவர் நரகவாசின்னு யாராவது சொன்னால் ALLAH அவர் நரகத்தை பார்த்தா கூட நான் அதை வந்து பெருசா நான் அழட்டிக்க மாட்டேன். அவர் அந்த மாதிரியான வேலைகள் செஞ்சிருக்கிறாரு, தகுதியான ஒரு தண்டனை நான் நினைச்சுக்குவேங்கிற கருத்துப்பட அதுல வந்து அவர் சொல்றாரு. இவங்களெல்லாம் ஏச ஒரு உள்ளத்தில் இருவருடைய நேசம் குடியிருக்காதுன்னு எல்லாம் எழுதியிருக்காங்க. அலியுடைய நேசமும் முஆவியா, அதனால தான் அலி செக் வச்சாங்க ரசூல்லா, அலியை மூமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டான், முனாஃபிக்கை தவிர வேற எந்த சாபிக்காக ரசூல்லா சொன்னாங்களா? அபூபக்கர் கூட அந்த வார்த்தையை பேசலைங்க. இவர் காலத்துல அந்த குழப்பம் ஏற்படும், இவரை பத்தி பேசுறதே பிரச்சனையாயிரும், இவர் பக்கம் ஹக்கு இருக்கும், ஆனா எதிர் தரப்புல ஃபாய்தா இருக்கும், ஃபாய்தாவை நோக்கி எல்லாரும் போவாங்க, இவரை விட்டுருவாங்க. முனாஃபிக்கு எதுக்காக இஸ்லாத்தை விட்டு இஸ்லாத்துல வந்தான்? ஏன் முனாஃபிக்குன்னு குறிப்பிட்டாங்க? ஃபாய்தா தான் பார்த்தான் முனாஃபிக்கு, அவனுக்கு ஃபாய்தா, ரசூல்லா கூட இருந்தா ஃபாய்தா, அது நல்ல கனிமத் கிடைக்குது, நல்லா வாரி வாரி ஓடுப்பாரு, இதனால அவன் இருந்தான். அதே தான் இவங்களும் சொல்றாங்க. அதே வந்து அவங்க கேட்கறாங்க, முஆவியா உமர் பின் அப்துல் அசீஸா முஆவியாவா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு இமாம் சொல்றாருல, உமர் பின் அப்துல் அசீஸ் சிறந்தவரா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சிறந்தவரா அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்மாயில் சலஃபி கேட்கறாங்க. அப்படி கேட்டதுக்கு ஒரு இமாம் சொன்னாராம், இவருடைய மூக்கு துவாரத்தில் நுழைந்த அந்த தூசிக்கு கூட இவர் சமமாக மாட்டார். அதுவும் விட்டுக்கட்டப்பட்ட செய்தி தான். அப்படி ஷாஃபி இமாம் சொன்னதாக உண்மையான சைத்தனத்துல எதுவுமே கிடையாது. எல்லாத்த விட இன்னொரு கேள்வி, சஹாபியும் தாபியும் கம்பேர் ஏன் பண்றாங்க? எங்க கம்பேர் பண்ணும்? அலி சிறந்தவரா முஆவியா சிறந்தவரானா ஒரு போட்டி. என்ன எந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறையோட, அப்ப இந்த தலைமுறையோட இவர் கம்பேர் பண்ண முடியாது, இந்த லெவலில் இவர் வரவே மாட்டார்னு தானே அர்த்தம். அந்த கம்பேரிசனே அது ஒரு கண்ணிய, அதுவே ஒரு இழிவுபடுத்தக்கூடியதா இருக்கு. அதை இவங்க பெருமையா நினைச்சுக்கிறாங்க. அதுல நாங்க தான் வெயிட் அப்படின்னு. ஏன் ஒப்பீடு பண்ணாங்க அப்படின்னா, கலீஃபா ராஷிதுன்னு இவருக்கு சொன்னாங்க. யாரா?
உமர் பின் அப்துல் அசீஸா. இவரை கலிஃபா ராஷிதுன்னு ஒரு இமாமுடைய ஃபத்வா காட்ட முடியுமா? கலிஃபா ராஷிதுன்னு சொல்லட்டும். நல்ல இமாமு, சனது இருக்கக்கூடிய ஒரு இமாமு, அஹ்லு சுன்னத் ஏற்றுக்கொண்ட ஒரு இமாமு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கலிஃபா ராஷிதுன்னு யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்லல. அப்போ வந்துட்டு அப்ப இது என்ன ஆயிருச்சு? இவரை கலிஃபா ராஷிதுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. யார? உமர் பின் அப்துல் அசீஸா. அப்போ முஆவியார், அப்போ அலி ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு தாண்டி சுன்னத்து எல்லா சுன்னத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த சுன்னத் இன்னைக்கும் வந்து ஜும்மாவுடைய அந்த ரெண்டாவது பயான் யார் எழுதி கொடுத்தது? அது எழுதி இன்னைக்கு அந்த குறிப்பு எழுதுனது யார்? உமர் பின் அப்துல் அசீஸ். இந்த பேசுறாங்க இல்லையா, அலிஃபின் ஜன்னா உமர் ஃபில் ஜன்னான்னு ரெண்டாவது பயான் பேசுறாங்களே சுன்னத் ஜமாத்துல, அது யாருடைய சுன்னத்து? Umar bin Abdul Aziz. Umar bin அசீஸுடைய சுன்னத்தா இஜ்மா ஆக்கி இருக்கு இந்த உம்மத்து. இதை ஃபாலோ பண்ணணும், அது கட்டாயம். காபத்துலாலே அந்த குத்பா தான் ஓதுறாங்க, ஹரம்ல கூட அந்த குத்பா தான் ஓதுறாங்க. அப்போ இவருடைய சுன்னத்து, அதே முஆவியாவுடைய சுன்னத்துன்னு ஒரு சுன்னத்து இந்த உம்மத்துல காட்டுங்க. ஆதி மாதிரி தானே இது. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் செய்ததன் காரணமாக இதை நாங்கள் செய்கிறோம்னு ஒரு சுன்னத்தை காட்டுங்க. ஒரு சுன்னத்தும் காட்ட முடியாது. ஏன்னா அது சுன்னத்தே கிடையாது. அவர் செஞ்சாலே அதை தூக்கி போட்டுருவாங்க. இமாம்கள் யாருமே அதை ஆதாரமாக எடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. இன்ஷால்லா அது எல்லாமே எடுத்து பார்க்கும்போது இது முடிஞ்சிடும். ஸோ இந்த இவர் முக்கியமான ஃபைனலாக முஆவியா ரலியல்லாஹு பற்றி நம்முடைய கமெண்ட் என்ன அப்படின்னா, அவரை நாங்கள் விரும்பவும் மாட்டோம், வெறுக்கவும் மாட்டோம், விரும்பவும் மாட்டோம், திட்டவும் மாட்டோம். ALLAH விடம் ஒரு இடம் ஒப்படைச்சிடுவோம். அவன் நீதியாளன், அவ்வளோதான். என்ன, அவரை விரும்பி தான் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. அவர் விரும்பக்கூடிய அந்த கேட்டகரியில் அவர் இல்லை, அதனால் அவரை நாங்கள் விரும்ப மாட்டோம். அதே சமயம் அவரை நாங்கள் திட்டவும் மாட்டோம். ALLAH விடத்தில் அவருடைய விவகாரத்தை ஒப்படைக்கிறோம். ALLAH சொல்றான்ல, இறைவா நீ அவர்களை வேதனை செய்தால் தண்டிப்பதற்கு முற்றிலும் உரிமை உள்ளவன், உன்னுடைய அடியார்களாகவே நிச்சயமாக அவர்கள் இருக்கிறார்கள். அன்றி நீ அவர்களை மன்னித்து விடுவாயானால் நிச்சயமாக நீதான் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி 5வது அத்தியாயத்தில் 118வது வசனத்தில் ஈசா நபி சொல்லக்கூடிய அந்த வசனம் வரும். அதே தான் இவருக்கு நம்ம சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ALLAH பார்த்து அவரை மன்னிச்சா நமக்கு அதில் ஒரு வருத்தமும் கிடையாது. ALLAH பார்த்து அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தா தண்டனை கொடுத்தாலும் அதில் நமக்கு ஒரு வருத்தமும் கிடையாது. இதுதான் அவருடைய அந்த ஸ்டேட்டஸ். அப்போ மற்றபடி அவர் செஞ்ச செயல்களை தவறுகள்னா சொல்லுவோம், அதை நம்ம பட்டியல் போட்டு காட்டுவோம். தேவைப்பட்டால் இன்னும் சலஃப் அறிஞர்களுடைய ஆதாரங்களை இன்ஷால்லா நம்ம காட்டுவோம். இப்போ வரலாற்றில் அந்த தொடருக்குள்ள நம்ம உள்ள போயிடலாம். இது முக்கியமான பதிவுங்கிறதுனால இது இவ்வளவு நேரம் எடுத்து அதை பேச வேண்டியதாக போச்சு, அது தேவையானது. அடுத்து என்ன நிகழ்வு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மார் லியோன் அவங்க கொல்லப்பட்டாச்சு. கொல்லப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அது வரைக்கும் அலி லியோனுடைய கை டவுன் ஆகுது. அந்த போர்ல சிஃபின் யுத்தத்தில் அலி லியோனுடைய கை வந்து டவுன் ஆகுது, அடி வந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க, இவங்களுடைய படை தோற்கிற மாதிரி போகுது. அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகுது, அம்மார் பின் யாசிர் கொல்லப்பட்ட உடனே அந்த மக்களுக்கு ஒரு உறுதி ஸ்ட்ராங் ஆயிருது. நாம தான் சத்தியத்தில் இருக்கிறோம், இவங்க தான் கலகரக்கார கூட்டம், இனி வந்து நம்ம பொறுமையா பார்க்க முடியாது. வேடிக்கை பார்த்தவங்களாம் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எனது தாத்தா ஹுசைமா பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் ஜமல் போரின் போது விலகி இருந்தார்கள். ஆனால் சிஃபின் யுத்தத்தில் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்ட செய்தி கேள்விப்பட்டவுடன் தனது வாளை உருவி கொண்டார். சிஃபின் யுத்தத்தில் இந்த செய்தி பரவன உடனே இது சொல்லிட்டார், இனி எனக்கு டவுட் கிடையாது, அலி தான் ஹக்கில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்துட்டாரு. கொல்லப்படும் வரை போரிட்டு கொண்டே இருந்தார்கள். அவர் சொன்ன காரணம் அம்மாரை ஒரு கலகக்கார கூட்டம் கொல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதுதான், அதனால தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. இது முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா 22,217, islam 360 பார்த்தீங்கன்னா 12,344வது ஹதீஸா இருக்கு. இது முடிஞ்ச உடனே என்ன ஆயிருது, பயங்கரமான இது வந்துருது. அலி ரலியல்லாஹு வந்து நான் சொன்னல, அந்த கல்புங்கிற அந்த ஒரு போர்ல வந்து அந்த ஒரு டீம்ல இருந்தாங்க. அதாவது குழு குழுவா நிறைய இருக்கும். அந்த மெயினான ஒரு இது இருக்கும், அது வந்து ஹார்ட்டுங்கிறாங்க, அது மெயின்ல இருக்கும். அதுக்குள்ளதான் ப்ரொடெக்ஷன் அவங்க இருப்பாங்க. அலி ரலியல்லாஹு அவங்க வெளியே போய் இறங்கிலாம் சண்டை போட மாட்டாங்க, உள்ள இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்குள்ள இருந்தவங்க அன்மார் யார் கொல்லப்பட்டார்னு இறங்குறாரு. இறங்கி வந்துட்டு சொல்றாரு, நாங்கள் அலியின் அருகிலேயே பாதுகாப்புக்காக இருந்தோம், அவரை போரிடுவதிலிருந்து தடுத்து கொண்டே இருந்தோம். அந்த கூட இருந்த அந்த ஆட்கள் வந்து சொல்றாங்க, நாங்கள் சற்று அசந்த நேரம் வெளியே சென்று இவர் போயிட்டோம், நாங்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும், இவர் வெளியே போயிட்டு வந்துருவாரு. போயிட்டு வந்துட்டு இருக்கும் பார்த்தா வால்ல ரத்தம் சொட்டிட்டு இருக்கும். வால் உடைந்து அல்லது வளைந்து போனால் தான் திரும்பி வருவார். அது உடையணும் இல்லைன்னா வளைஞ்சு போகணும், அப்பதான் வருவார். அம்மார் பின் யாசர் கொல்லப்பட்ட செய்தியை கேட்டவுடன் அவர்கள் ஒரேடியாக மூர்க்கமாக தாக்க ஆரம்பித்தார்கள். எதிரணியின் வரிசைகள் சிதறி போக ஆரம்பித்து, அது வரைக்கும் போர் வந்து அவங்க சைடு மேலோங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆக்ரோஷமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செல்லுமிடமெல்லாம் அடித்து நொறுக்கி முன்னேறினார். கடைசியாக முஆவியா அவர்களின் இடத்தை நெருங்கி சத்தம் போட்டு அழைத்தார். கடைசியா முஆவியாவுடைய அந்த கல்பு வரைக்கும் போயிட்டார். இவர் போய் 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 அவருடைய ஒரு ஜோன் இருக்கும்ல, ப்ரொடெக்டட் ஜோனு, புரியுதா இல்லையா? முஆவியா ஒரு படை இருப்பாரு, அந்த படைக்குள்ள வளையங்கள் இருக்கும், வளையங்களுக்குள்ள நடுவில் அவர் இருந்துட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாரு, அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாரு. அந்த ஜோனுக்கு ஜோன் போயிட்டார். இப்போ முஆவியா அலி ரலியல்லாஹுடைய ஜோன் ரெண்டு கூட்டம் முன்னாடி முன்னாடி நிக்குது. முக்கியம் சொல்றாங்க, முஆவியாவே நீ மக்களை தேவையில்லாமல் ஏன் கொள்கிறாய், வெளியே வா, ALLAH வின் தீர்ப்பை இங்கேயே கேட்போம், ALLAH உனக்கு எனக்கும் தீர்ப்பளிக்கட்டும், நாம் இருவரில் யார் உயிரோடு இருக்கிறாரோ அவரே அனைத்தையும் நிர்வகிக்கட்டும். நீ ஜெயிச்சா நீ வச்சுக்கோ, ALLAH எனக்கு கொடுத்த தீர்ப்பா நான் வச்சுக்கிறேன், நான் ஜெயிச்சா நான் வச்சுக்கிறேன், இது ALLAHவுடைய கொடுத்த தீர்ப்பா ஆயிரும். 1 to 1 மோதிக்கலாம். முபாசரத் தெரியுமில்ல, இந்த உமர் சீரிஸ் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். இந்த ஃபர்ஸ்ட் 1 to 1 1 to 1 இறங்குவாங்க. அது சிங்கிள் சேலஞ்சு கூப்பிடுற, நீ டார்கெட் பண்ணி கூப்பிடுறது. அது கூப்பிட்டாங்கன்னா அது அசிங்கமா நினைச்சிருவாங்க. நீ வான் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா இவங்க போயா தான் தீருவாங்க, போகலைன்னா அது ஒரு அரபுகள் பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய ஒரு இமேஜ், கௌரவ பிரச்சனை ஆயிரும். அப்ப அவங்க சொல்றாங்க, அருகில் இருந்த அம்ரு பின் ஆஸ், அம்ரு பின் ஆஸ் பக்கத்துல இருக்கிறார், யாருக்கு? முஆவியாருக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த மனிதர் நியாயமான போட்டிக்கு அழைத்துள்ளார். அவர் சொல்றாங்க, இவர் சொல்றது நியாயம், 1 to 1 கூப்பிடுறாரு, இது கண்டிப்பா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் செல்ல மறுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நீங்க போக மாட்டேங்கிறீங்க, நியாயமா தானே கூப்பிடுறாரு, 1 to 1ங்கிறார்ல, இதுலயே முடிஞ்சிடும், ALLAH தீர்ப்பளிச்சிருவான்ல, ALLAHவுடைய தீர்ப்பு, நீங்க ஹக்கில் தான் இருக்கிறீங்க, வாங்க ALLAHவுடைய தீர்ப்பு கேட்டு வந்துருங்க அப்படிங்கிற. அப்போ அதுக்கு முஆவியா சொல்றாங்க, அவர் ஒன்றும் நீதியான சொல்லை சொல்லவில்லை, அவர் சொன்ன நியாயமான பேச்சா? அவர் சொல்றாரு, இது என்ன நியாயமான பேச்சு அப்படிங்கிற சொல்லி சொல்றாரு. இதை நீங்களும் நன்கறியீர்கள், இது வரைக்கும் போனாலும் என்ன ஆனாலும் உனக்கு தெரியும். இது வரைக்கும் போனாலும் அம்ருபின் அப்துல் வத் என்ன ஆனா, உத்துபா என்ன ஆனா, இந்த பத்ருல உஹதுல, அப்போ இதுல ஹைதர் யார் இவன், இந்த கந்தக் போர்ல மர்ஹப் என்ன ஆனா, கைபர் போர்ல தான் சொல்றேன், மர்ஹப் என்ன ஆனா, கந்தக்ல அம்ருபின் அப்துல் வத் என்ன ஆனா, அவருடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன பார்த்திருக்கு. அலி போனாலே அலி மட்டும்தான் முழுசா வருவார். சொல்றாரு, இது நியாயமான பேச்சு கிடையாது, இது உனக்கே நல்லா தெரியும் சொல்லி சொல்றாரு. இவருக்கு எதிராக களம் இறங்கினாலும், இவரை யார் களம் இறங்கினாலும் அவரை இவர் கொள்வதுதான் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அம்ரு பின் ஆஸ் அவர்கள் இல்லை, இதை நீங்கள் ஏற்றுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறார். இதுல நீங்க போய் தான் ஆகணும் அப்படிங்கிறார். அதற்கு முஆவியா அவர்கள், எனக்கு பிறகு இதையெல்லாம் நீ அபகரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். என்ன நான் அனுப்பிட்டு அந்த இது அமீர் இஸ்லாம் அந்த போஸ்டிங் நீ வந்து நான் போனா ஒன் சைடு ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு, அடுத்து நீ கரெக்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா அப்படிங்கிறார். இதை அடுத்து நான் வரமாட்டேன் அப்படிங்கிறார். அது சொல்றேன், என்னை விட நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, நீங்க வேற கால்குலேஷன். அம்ரு பின் ஆஸ் யாரு அவரு அவர் எவ்வளோ டேலண்டான ஆளு, எந்த காயின்ட்டை வச்சு அந்த ரெட் காயின் வச்சு ஒயிட் பாக்கெட் பண்ணுறது அவருக்கு தெரியுமில்ல, ஸ்ட்ரைக்கர் வச்சு. அப்போ அவர் சொல்றாரு, அவர் முடிச்சு அவர் முவாதத்துக்கு வரல, அவர் விட்டுறாரு போல. அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வலீத் பின் உத்துபா இவங்கெல்லாம் அந்த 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 சரயம் அவங்க வந்து அப்படி போயிட்டு இருக்காங்க. அவங்க போயிட்டு இருக்கும்போது அலி அவங்க வந்து அலி அவர்களை திட்டுறாரு அவர். யார்? வலீத் பின் உத்துபா. கெட்ட கெட்ட போறனா அப்படி தான் இருக்கும், சண்டை நடக்கும், கெட்ட வார்த்தையில் திட்டிக்குவாங்க, அது ஒரு மேட்டர் இல்லை. அவர் சொல்றாங்க, அலி சொல்றாங்க, இவங்களை விடாதீங்க, கண்ணியமும் வெற்றியும் இழந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களெல்லாம் விடாதீங்க, வலீத் பின் உத்துபா இவங்களை போட்டுருங்க சொல்றாங்க. உங்கள் வெற்றியில் இஸ்லாத்தின் கண்ணியம் உள்ளது அலி சொல்றாங்க. நீங்க ஜெயிச்சீங்கன்னா islam ஜெயிக்கும்னு நினைச்சுக்கங்க. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் அறியாமை கால வழக்கத்திற்கு நெருக்கத்தில் இருக்கிறார், சத்தியத்துக்கு நெருக்கத்தில் இல்ல, ஜாஹிலியத்துக்கு நெருக்கத்தில் இருக்கிறார், ஜாஹிலியத்துக்கு நெருக்கத்தில் இருக்கிறார். வலீத் பின் உத்துபா இஸ்லாத்தை ஏற்ற பிறகும் மது அருந்தி அதற்கான தண்டனை பெற்றவர். இந்த கூட்டம் எப்போதும் என்னை குறை கூறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் இவர்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறேன், இவர்கள் என்னை சிலை வழிபாட்டை நோக்கி அழைக்கிறார்கள் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ALLAH வுக்கே புகழ் அனைத்தும், பாவிகள் எப்போதும் என்னுடன் விரோதம் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அது ஒரு ஸ்டாண்டர்டாக ஆக்கிட்டான், என்னை வெறுக்கிறவன் எல்லாருமே எப்பயுமே அயோக்கிய பையனாவே இருப்பான் அப்படிங்கிறாங்க. அது வந்து ALLAH வுக்கே எல்லா புகழும் அப்படின்றாங்க. அப்ப அந்த சிலை வழிபாடு ஏன் சொல்றாங்க? சிலை வழிபாடு quran பேசக்கூடிய பாலிடிக்ஸ். நான் இந்த ஹூது நபி ஏன் வந்தார்கள் quran பேசும்போது கூட சொல்லி பாருங்க. சிலை வழிபாடுங்க, சிலை வழிபடுறது ALLAH போட்டிக்கு நிற்கிறானா, நீ போய் அந்த கல்லை வணங்காத என்ன வணங்குது, அசிங்கமா இல்லையா நினைச்சு பாருங்க. இது ALLAH வந்து ALLAHவுடைய அந்தஸ்து என்ன, மரியாதை என்ன? அவன் போய் இந்த சிலை வணங்காதீங்கடா, என்னை வணங்குங்கடா இப்படி கேட்பானா? சரவண பரந்தாமன் ஒரு ஆள் பேசிக்கிறான், அவன் பேசிக்கிறான். கரெக்டான பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னு அவன் சொல்றான். மனிதர்களை மனிதர்கள் சுரண்டுவாங்க, அதை காப்பாற்றுவதற்காக நல்லவர்கள் வருவாங்கிறான். இதுதான் நபித்துவத்துடைய டெஃபினேஷன். நபிமார்கள் ஒருபோதும் மற்ற வழிபாட்டை விட்டுவிட்டு ALLAHவை வழிபடுங்கள் சொல்வதற்காக மட்டும் வருபவர்கள். அவங்க வர்றதன் நோக்கமே மனித உரிமைகள் மீறப்படும் போது மனிதர்களை காப்பாற்ற வர. இன்னைக்கு சிஏ பிரச்சனை தலை தூக்கிடுச்சுன்னு வைங்க, இன்றைய காலகட்டத்தில் நுபுவத்துடைய காலகட்டம் இருந்தால் நபி இன்னைக்கு இறங்கியிருப்பார். இது நுபுவத்துடைய காலகட்டம் இருந்திருந்தா ரெண்டாம் உலக போர்லையும் முதலாம் உலக போர்லையும் ஒரு நபி இறங்கி மௌலானா மௌதூதி இந்த மாதிரி ஆட்களை முஜத்தித்கள் எல்லாம் அனுப்பி வேலை செய்ய வச்சிருக்க மாட்டான். அல்லாமா இக்பாலும் இவரும் அனுப்பியிருக்க மாட்டான், ரசூல் அனுப்பியிருக்கும், நபி அனுப்பிடுவான், ரசூல் அனுப்பிடுவான். அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக ரசூல் லீட் பண்ணிடுவார். அதுதான் வரவும் போறார். யாரு ஒரு ரசூல் பெண்டிங்ல வச்சு எல்லாம் இறக்கி விடுறான். எல்லாம் கடைசி ஆட்டமா நீங்க போடுங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவுத்து போட்டு ஆடுங்கடா, கடைசி விட்டு நான் வைக்கிறேன் அப்படிங்கிறேன். முடிஞ்சதை பண்ணுங்க, நான் யாருன்னு உங்களுக்கு கடைசியா ஃபைனல் டச் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறேன். அதே முஸ்லீம்களுக்கு அது கொடுக்கணும், இவங்க விட்ட வேலையின் காரணமா. அப்ப அவங்க புரிய வைக்கிறாங்க, சிலை வழிபாட்டை நோக்கி அவர்கள் அழைக்கிறார்கள். அப்ப சிலை வழிபாடுங்கிற வார்த்தை எங்க கூப்பிட்ட முஆவியா சிலை வழிபட்டு இருந்தாங்களா? என்ன விஷயம்னா, சிலைங்கிறது ஒரு சும்மா அதை வைச்சு அடையும் லாபம். அதே மாதிரி தான் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைங்கிறது சும்மா அதை வைச்சு அடையும் லாபம், அதுவும் சிலை வழிபாடும் ஒண்ணு. அதை கம்பேர் பண்றாங்க. இது ரெண்டும் பெனிஃபிட்ஸ் அவங்க பாக்குறாங்க, இதை வச்சு பெனிஃபிட் அடைய பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கூட்டம் மார்க்கத்தை விட்டு விலகி சென்று விட்டது. எந்த கூட்டம்? மாவியாளுடைய கூட்டம் மார்க்கத்தை விட்டு விலகி சென்று விட்டது. ALLAH இவர்களை நாசமாக்கட்டும். ஒரு புறம் இந்த மார்க்கத்தின் அழைப்பாளனாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன், இதை இந்த பாவிகள் விரும்புவதில்லை. நான் தாவா பண்ணிட்டு இருக்கிறேன், ஏன் தாவாவை பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் இஸ்லாத்தில் உறுதியாக இருக்கும் மக்களை பயமுறுத்துகிறார்கள். முஸ்லிம்களின் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏமாற்றத்தில் ஆழ்த்தி விட்டார்கள். இவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க சொல்லி சொல்றாங்க. அவர்களுடைய உள்ளங்களில் குழப்பத்தை நிரப்பிவிட்டார்கள். அநியாயமாக மற்றவர்கள் மீது பழி சுமத்தும் பணியில் அவர்களை தள்ளிவிட்டார்கள். இவர்கள் ALLAHவுடைய தீனை அழிப்பதற்காக எனக்கு எதிராக போரை தொடங்கியுள்ளார்கள். ALLAHவுடைய தீன் எது? என் தொழுகை அழகி பார்த்தாங்களா?
கிலாஃபத்து தான் ALLAH வுடைய தீனுங்கிறது புரியுதா இல்லையா? யோசிச்சு பார்த்தா அழகா புரியுது. ALLAH இவர்களின் இந்த கூட்டத்தை கூட்டத்தை அழிப்பானாக, இவர்களின் பாவத்தின் காரணமாக இவர்களை நாசமாக்குவானாக அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அந்த பயானம் செய்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலிக் அஸ்தர், இவர் தான் அலி ரலியல்லாஹுடைய ரைட் ஹேண்டுன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் அலி ரலியல்லாஹுக்கு ரொம்ப பயன் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாலிக் அஸ்தர் தான். இவர் சஹாபியெல்லாம் கிடையாது, தாபின் தான். ஆனால் இவரை பற்றி நிறைய கெட்ட பெயர்கள் கொண்ட செய்திகள் அதிகமாக இருக்கும். இவர் இப்படி நடந்துக்கிட்டார், அப்படி நடந்துக்கிட்டார். ஆனால் இவருடைய பேச்சை பார்த்தா அப்படி தெரியல. சில இடங்கள்ல எல்லாத்துக்கும் மேல அலி ரலியல்லாஹு கூட வச்சிருக்கிறத வச்சே நாம சொல்ல முடியும், இவர் கண்டிப்பா நல்ல கெட்ட மனிதரை வச்சு அலி ரலியல்லாஹு பயன்படுத்த மாட்டாங்க. அப்ப இவர் நல்ல மனிதராக தான் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவர் வந்து என்ன பண்றாரு, டக்குன்னு இறங்குறாரு. இறங்கிட்டு இந்த அம்மார் பின் யாசிருடைய அந்த ஷஹாதத்து முடிஞ்ச உடனே ஃபுல் ஃபோர்ஸாக இறங்குறாரு. ஃபுல் ஃபோர்ஸாக இறங்கி அவர் சொல்றாரு, பையத் செய்யுங்கிற. அங்க இருக்கிற மக்களை கூப்பிடுறாரு, சொல்றாரு, ஷஹாதத் அல்லது வெற்றி, ALLAH வுக்காக உயிரை விற்பவர்கள் என்னுடன் வந்து சேருங்க, ALLAH வுக்காக விற்கிறவங்க வந்துருங்க. அலியும் உடனே வந்துட்டு நிறைய பேர் பையத் செய்றாங்க. மரணிக்கும் வரை நாங்கள் வந்து, அதாவது இது எதுக்குன்னா இந்த டிஃபென்ஸ்ல போறது, பேக்ல போறது அதெல்லாம் கிடையாது. இது ஃப்ரண்ட்ல மட்டும்தான் போகும் இந்த டீம். இப்படி பையத் செஞ்சுட்டாங்கன்னா இது மாதிரி இப்போ இதுல கூட பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த போர்ல காலித் பின் வலீத் கூட இப்போ இந்த உமர் சீரிஸ்ல கடைசியாக 2-3 இதில் பாட்டில் பார்த்தீங்கன்னா கூட சொல்லுவாங்களே, யர்முக்ல இந்த இவருடைய அண்ணன் இக்ரிமாவும் அந்த டீமே வந்து அப்படியே பையத் செய்வாங்க பாருங்க, நாங்கள் நிற்போம் நாங்கள் நிற்போம். அதான் இது இந்த கூட்டம் தான். அவங்களாம் சொல்லுவாங்க பாருங்க, மரணம் வரைக்கும் பையத் செய்யறது யார் அப்படின்னு டக்கு டக்குன்னு நாங்கள் செத்தே தான் போவாங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் காலி பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்துருவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அலி இல்லையானும் களத்தில் இறங்கிடுறாங்க. இந்த ப்ரொடக்ஷன்லேருந்து வெளியே வந்து அட்டி வைக்கிறாங்க. கொடி வச்சிருந்தவர் கொல்லப்படுறார். யார்? முஆவியாவுடைய கொடி வச்சிருந்தவர் கொல்லப்படுறார். கொடி முடிஞ்சிச்சுன்னா என்ன இருக்கும்? தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். கொடிங்கிறது நல்லா புரியும், கொடிங்கிறது ஃப்ரண்ட் ரோல இருக்காது, அது உள்ள இருக்கும். அப்போ கொடி வச்சாங்கன்னா கொடி வச்சிருந்தவர் கொண்டாருன்னா ஒருத்தர் கொல்லப்பட்ட இல்லை, உள்ள வரைக்கும் படம் போயிருச்சுன்னு அர்த்தம். புரியுதா இல்லையா? 90% ஃபிளாஷ் ஆயிருச்சு, டேமேஜ் ஆயிருச்சு, அவங்க தைரியம் இழந்துட்டாங்கன்னா மட்டும்தான் கொடி இருக்கிறவங்க கையை போயிடும்னு அர்த்தம். கொடி இல்லைன்னா கொடி உள்ள நவுந்துட்டே போகாது, கொடி அங்கேயே தான் நிற்கும், அவங்க கெத்தா நிற்பான். அப்போ அந்த கொடி ஓடிருச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். கொடி வச்சிருக்க கொல்லப்பட்டுறாரு. வெற்றி பெற்று விடுவோம், அது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. யாரு? முஜாஹிதீன் ரஷீன்லேருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்க, அலிர்லியாவுடைய கை தான் மேல ஓங்கி இருந்துச்சு. கடைசியா அம்மார் பின் யாசிர் கொன்னதுக்கப்புறம் அலியுடைய கை வந்து மேல் நோக்கி இருந்துச்சு. அப்படிங்கும்போது அப்போ வந்து அம்ரு பின் யாசிர் மறுபடியும் ஒரு யோசனை பண்றாங்க. அவர் சொல்றாங்க, நம்ம படம் செதறி போச்சு. அவர் சொல்றாரு, நம்ம படம் செதறி போச்சு, அப்புறம் வந்து நான் ஒரு யோசனை தர்றேன் அப்படின்னு முஆவியானோட சொல்லி சொல்றேன், நமது படைகள் இந்த யோசனையினால் நமது படைகள் ஒன்றுபட்டு விடும், செதறி போன ஆளுகளை இந்த கேப்ல நம்ம மறுபடியும் அசம்பிள் பண்ணிக்கலாம் சொல்றாங்க. எதிரி படைகளுக்குள் பிளவு உண்டாகும். நான் கொடுக்குற யோசனையில நம்ம படம் ஒன்னாயிரும், ஆப்போசிட் படம் 2-3 பிரிஞ்சு போயிடும். அப்படி ஒரு யோசனைங்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாம quran ஐ உயர்த்தி பிடிக்கலாம். quran ஐ தூக்கி, quran ஐ என்னத்துக்கு பயன்படுத்திருக்கீங்க? ஐடியா கொடுக்கும் போதே கெட்ட நோக்கம் சொல்றாங்க. quran ஐ நாம உயர்த்தி பிடிக்கலாம், quran இன் பக்கம் வாருங்கள், quran கூறும் தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று அழைக்கலாம். இதனால் சிலர் இந்த கோரிக்கையை ஏற்பார்கள். அலி கூட்டத்தில் சிலர் இந்த கோரிக்கையை ஏற்பாங்க, சிலர் ஏற்க மாட்டார்கள். ஏன்னா அவங்க சொன்னல, அங்க 2-3 டீமா இருக்குன்ட்டு. அவர்களுடைய படையில் பிளவு உண்டாகும், நமது தலையிலிருந்து இந்த ஆபத்து விலகிவிடும். இப்போ இருக்கிற இந்த உக்கிரமான அந்த போர் கொலாப்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. quran சொல்றதை அப்ப சொல்றாங்களா, உடனே சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? quran இன் பக்கம் திரும்பக்கூடியவர்கள்.
யார்? அம்ரு பின் ஆஸ் quran இன் பக்கம் திரும்பினாராம். பேசுறாங்க, இந்த quran வேடிக்கை விளையாட்டுக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. கேட்டா quran உக்காக திரும்பினா. அப்ப quran உடைய தீர்ப்பு தானே முதல்ல அலி உட்கார வச்சு பேசினார், quran வச்சு தான் கிளாஸ் எடுத்தார். நான் தான் கலிஃபா ராஷிது, எனக்கு நீங்க கட்டு பண்ணணும், quran பாரு இப்படி தான் பேசுதுன்ட்டு. அப்போல்லாம் quran ஐ விட்டுட்டு அடி சுழு குழுந்தவொடனே quran பக்கம் திரும்புவாங்க. அது யாரும் நல்ல நோக்கத்தில் சொல்லப்பட்டதா? அதுவும் மாத்தி அப்புறம் என்ன பண்றாங்க, அந்த quran ஐ எடுத்து ஈட்டி முனையில வச்சாங்க. ஈட்டியில வச்சு அப்படி quran ஐ இழிவுபடுத்தலாமா? quran ங்கிறது ஒரு கண்ணியமாக வச்சு அதை கையில வச்சு அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சிருவாங்க. அது ஈட்டியில குத்தி அந்த quran ஐ மேலே தூக்கி அப்படி காத்தி அப்படி வைக்கிறாங்க. தீர்ப்பளி சொல்லிட்டு சொல்றாங்க, உயர்த்தி பிடித்து உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் தீர்ப்பளிக்கும் quran தீர்ப்பளிக்கும் இந்த தீர்ப்பு வந்து நீங்க ஷாம் வாசிகள் ஈராக் வாசிகள் ரெண்டு பேருக்கும் கட்டுப்படுத்தி ஏத்துக்கிறோம், அதனால அப்படி நீங்க சொல்லுங்க, நீங்க போற நிறுத்துங்க அப்படின்னு கேட்ட உடனே ஈராக் வாசிகள் என்ன பண்றாங்க, ALLAH வுடைய புத்தகத்தின் பக்கம் நாங்கள் திரும்புகிறோம். யாரு? அலி டீம்ல இருந்த கூட்டத்தில் ஒரு கூட்டம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நாங்க ALLAH வுடைய தீர்ப்பின் பக்கம் திரும்புறோங்க. இந்த இடத்துலயும் ஒரு மோசடி பண்றாங்க பயான்கள்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, அலி என்ன சொன்னாங்களாம், quran இன் பக்கம் போயிடலாம்னு சொன்னாங்களாம். அம்ரு பின் ஆஸ் quran ஐ உயர்த்தி பிடிச்சிங்கன்னா பயான் போட்டு பாருங்க, சிஃபின் யுத்தம் பத்தி இவங்க பேசுனது. quran அம்ரு பின் ஆஸ் இந்த அவருடைய யோசனையின்படி தூக்கி பிடிச்ச உடனே அலி என்ன சொன்னாங்க அப்படின்னா, quran இன் பக்கம் கூப்பிடுறாங்கல்ல, நாம quran இன் பக்கம் போய் தீர்ப்பு பண்ணிக்கலாம், போற நிறுத்துங்கன்னு சொல்லி சொன்னதா சொன்னாங்க. ஆனா உண்மையில் அது நடந்ததில்லை, உல்டாவை தான் அவங்க சொல்றாங்க. அலி சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ALLAH வுடைய அடியார்களே, சத்தியத்தை உண்மைப்படுத்த உங்கள் எதிரிகளுடன் போரிட்டு கொண்டே இருங்கள். சத்தியத்தை உண்மைப்படுத்த உங்கள் எதிரிகளுடன் போரிட்டு கொண்டே இருங்கள். ஏனென்றால் Muawiya, Walid bin Uqba, Amr bin As, Abdullah bin Abi Sarh போன்றவர்கள் மார்க்கப்பற்றுடையவர்கள் அல்ல. இவங்களுக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. quran தூக்கி பிடிச்சோம்னா நீங்க பாட்டு போயிடாதீங்க, சண்டை போட்டுட்டே இருங்க, நிறுத்தாதீங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இவர்கள் quran படி நடப்பவர்களும் அல்ல, உங்களை விட நான் இவர்களை பற்றி நன்றாக அறிவேன், இவங்க யாருன்னு எனக்கு நல்லா தெரியும் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, சிறு வயது முதலே நான் இவர்களுடன் இருந்திருக்கிறேன், சிறு வயதில் இவர்கள் மிகவும் மோசமானவர்கள், வளர்ந்த பின் இன்னும் மோசமாகிவிட்டார். குழந்தையிலே உங்க கேரக்டர் அப்படி, இன்னைக்கு அவங்க இன்னும் ரொம்ப மோசம் சொல்லி சொல்றாங்க. உங்களை நினைத்து நான் பரிதாபப்படுகிறேன். இப்போது இவர்கள் quran ஐ ஈட்டி முனையில் வைத்து தூக்கியுள்ளார்கள். இவர்கள் ஒருபோதும் quran ஐ கையால் தொட்டு கூட பார்ப்பது கிடையாதுங்க. இவங்களுக்கு quran உக்கு சம்பந்தம் ஹாதி மாதிரிங்கிறேன், quran இவங்கெல்லாம் தொடவே மாட்டாங்க சொல்றாங்க. அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று கூட இவர்களுக்கு தெரியாது, அதை இவங்க படிக்கிறதே கிடையாது. இந்த ஆளுங்க quran ஐ தூக்கி குடிக்கிறாங்கன்னா நீங்க பாட்டு இது பண்றீங்க, இது ஒரு ஏமாற்றும் முயற்சி, அதனால் quran ஐ உயர்த்தி பிடித்துள்ளார்கள். இவ்வளவு தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவே இவங்க மாத்தி மாத்தி அதான் சொல்றேன், முஜாஹித் இப்னு ரசியா, நீங்க பேசுறீங்களா பயான்கள் அலி இப்படி சொன்னாங்க, அதெல்லாம் எழுத்தா கொஞ்சம் போடுங்க பார்ப்போம். தபரில் அப்படி இருந்துச்சுன்னு ஒரு எழுத்தா பதிவு போடுங்க பார்ப்போம். அப்படியாவது பொய்யாவது அப்படி சில புக்கு எழுதப்பட்டிருக்கான்னு பார்ப்போம். அப்படி எல்லாம் எழுதப்படல, தபரியில் இப்படி தான் இருக்குது. அதுதான் சொல்றாங்க, இமாம் தபரி சொன்னா ஏத்துக்கலாங்கிறாங்க. இமாம் தபரி தான் சொல்றாங்க, தபரி புக்கில் தான் அது எழுதியிருக்கு.